கடங்கனேரியில் திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம். தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் மேற்கு ஒன்றியம் திமுக சார்பில் கடங்கனேரியில் திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆலங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சமுத்திர பாண்டியன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, கடங்கனேரி கிளை செயலாளர் இசக்கித்துரை, ஒன்றிய பிரதிநிதி வடிவேல் முருகன், தென்காசி தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி.கே. ராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி தெய்வரங்க பெருமாள், ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது பால்துறை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திருமலைக்குமார் வரவேற்றார். ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அசோக் தொகுப்புரையாற்றினார். முன்னாள் மாவட்ட பகுத்தறிவு பாசறை அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினார். மாநில பேச்சாளர்கள் வெல்டிங் மாரியப்பன், ரேவதி, மரியராஜ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ராஜேஸ்வரன், நெல்லை ரவி, முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் ரவி, காவலாக்குறிச்சி கிளை செயலாளர் முருகையா, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் குறிப்பன்குளம் இசையரசன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் ஹரிஹரன், பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் கலையரசன் இளங்கோ, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கணேசன் மற்றும் கடங்கனேரி, வீராணம், மேல வீராணம், கருவந்தா, அச்சங்குட்டம், வாடியூர், குறிச்சான்பட்டி ஊராட்சி திமுக நிர்வாகிகள், கடங்கனேரி கிளைக்கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஷேக் மைதீன் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சமுத்திரபாண்டியன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.